Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான vazhaithandu poreyal எப்படி பண்ணுறதுன்னு தான். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் உன்னை வாழைத்தண்டுக்குள்ளே உள்ள அந்த நூல் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். இதை கட் பண்ண இந்த துண்டுகளை வந்து மோர், நீராகாரம் இல்லை தயிர் இதில் ஏதாவது சேர்த்த ஒரு தண்ணி கூட அலசிக்கோங்க. அப்போ தான் இதோட நிறம் மாறாமல் வரும். இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் கலர் மாறினாப்புல வந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கும்பலாக வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு எடுத்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை கழுவி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் போய் சேர்க்குறேன் இல்லையா, இந்த அளவு வரைக்கும் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் கையினால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இறுக்கமாக பிடிச்சி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த பொடியெல்லாம் அந்த வாழைத்தண்டில் சேர்கிற மாதிரி. இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம், இதில் வாழைத்தண்டில் உள்ள தண்ணியே போதுமானது. இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, இது நல்லா வெடித்து வரட்டும். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை இருக்காது. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும் பொழுது நம்ம பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த தூளோட ஸ்மெல் போகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தண்டோட தன்மையை பொறுத்து தான் அந்த தண்ணி. நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு இருந்துச்சுன்னா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தாலே போதும். கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்ததுன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. அதுக்கு இடையில கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி எல்லா தண்ணியும் உறிஞ்சிட்டு காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறிட்டு இப்போது கால் மூடி அளவு தேங்காவை துருவிட்டு அதையும் இது கூடவே சேர்த்து கிளறி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட vazhaithandu poreyal ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அம்மாவின் அஞ்சரைப்பெட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.